பொண்ணு பார்த்திருக்கியாமே, எப்படி தம்பி இருப்பா அந்த பொண்ணு?
நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். கிட்ட வந்தா ஒருத்தர் மறுத்து.
அடேங்கப்பா.
நீ சுமாரியா புளி மூட்டை.
புளி மூட்டையா?
Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கதையின் நாயகனாக காளி வெங்கட் நடித்து வெளிவரும் படம் Madras Matinee. Auto driver Kannan என்ற கேரக்டரில் ரொம்ப யதார்த்தமாக நடித்திருக்கிறார். குறுகிய வட்டத்திற்குள் வாழும் நடுத்தர மக்களின் குடும்ப வாழ்க்கையில் எந்தவித சுவாரஸ்யங்களும் சாகசங்களும் இருக்காது என்று நினைத்து கொண்டிருக்கும் கதாசிரியர் ஒருவர் அப்படிப்பட்ட நடுத்தர குடும்ப வாழ்க்கை பற்றியும் அந்த மக்களை பற்றியும் கதை எழுத முடிவு செய்கிறார். அப்போதுதான் இதுநாள் வரை அவர் நினைத்திருந்த பார்வை தவறு என்று உணர்கிறார். மிகப்பெரிய சாகசம் நிறைந்த நடுத்தர மக்களின் வாழ்க்கைதான் பெரிது என்று அவருக்கு புரிய வைக்கிறது. காளி வெங்கட்டின் சாதாரண வாழ்க்கை மூலம் கதாசிரியராக கௌரவ வேடத்தில் வரும் சத்யராஜுக்கு புரிய வைக்கிறது மெட்ராஸ் மேட்னி படம். படம் முழுவதும் உட்கார்ந்த இடத்தில் கதை சொல்லும் கேரக்டரில் சத்யராஜ். காளி வெங்கட்டின் மகள் ரோஷினி ஹரிப்பிரியன் அப்பா மீது பாசத்தை வைத்திருக்கும் அப்பாவை விட்டு கொடுக்காத மகளாக நடித்திருக்கிறார். காளி வெங்கட்டின் மனைவி கேரக்டரில் shellykishore நடித்திருக்கிறார். இந்த இரு கேரக்டர்களுமே காளி வெங்கட் கேரக்டருக்கு வலு சேர்க்கும் விதமாக சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ், அளவெடுத்தது போன்ற மிக இல்லாத நடிப்பு. காளி வெங்கட்டின் மகனாக நடித்திருக்கும் கிஷோர் தனது குணத்தால் மின்சார ஒயர் அறுந்து விழுந்து இறந்து போன தனது நாய் ப்ரௌனிக்காக கதறி அழுவது மிகையான நடிப்பு. அத்தோடு விட்டாரா என்றால் இல்லை. எலக்ட்ரிசிட்டி போர்டின் ஏஇஐ போய் சண்டை வாங்குவது, போலீஸ் வருவது என்று அந்த காட்சி ரொம்ப நீண்டு கொண்டே போகிறது. அந்த காட்சியிலும் இன்னொரு காட்சியிலும் வரும் ச கீதா கைலாசம் காமெடியாக மிக அருமையாக நடித்திருக்கிறார். ஏஇயின் கீப்பாக நடித்திருக்கும் மதுமிதா காமெடியாக பண்ணியிருக்கிறார். வலிகள் நிறைந்த ஆட்டோ டிரைவராக மட்டுமல்ல, முன்பு குப்பை அள்ளி கொண்டிருந்தவர் தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்த காளி வெங்கட். அவரை பற்றி ரோஷினியின் வருங்கால கணவன் குடும்பத்தார் இழிவாக பேசுவதால் அந்த கல்யாணமே வேண்டாம் என்று உதறிவிடுகிறார் ரோஷினி. யூஎஸ் போக வேண்டும் என்ற முழு முயற்சியுடன் இங்கு ஐடியில் வேலை பார்க்கும் அவளது கனவு நிறைவேறியதா, காளி வெங்கட்டின் குடும்பத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பது மீதி கதை. படத்தை எழுதி இயக்கியிருக்கும் கார்த்திகேயன் மணி சாதாரண மக்களின் வாழ்க்கை போராட்டங்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்பதை உணர்த்தியிருக்கிறார். மெட்ராஸ் மேட்னி படம் பார்ப்பவர்களை சென்டிமெண்டாக ஃபீல் செய்ய வைக்கிறது. லைவாக ஒரு நடுத்தர குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனை என்ன என்பதை படம் பிடித்து காட்டிவிட்டார் டைரக்டர். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.